Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அலமேலு பாட்டி மேலே வந்து கருப்புசாமி வந்துடுறாங்க. வந்து பாரதிக்காக ஒரு வரம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக பாரதி வந்து சாப்பாடெல்லாம் வந்து எடுத்து டேபிளில் டைனிங் டேபிளில் வச்சிட்ருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அறிவு வராப்பில் வந்தோடனே, என்ன பாரதி தனியாக வந்து வீட்டில் யாரும் இல்லைன்னு ரொம்ப நிம்மதியாக இருக்க போல் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க புரியல அப்படின்னு. ஆமாம், வீட்டில் இருந்த அக்காவும் சரி ஆதியும் சரி இருந்தால் எதிர்த்து உன்னை கேள்வி கேட்பாங்க, அதுக்காக தானே வந்து அவங்கள வந்து வீட்டை விட்டு விரட்டிட்ட அப்படின்னோடனே, நீங்கள் எல்லாமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து எடுத்த முடிவு வந்து சரியாக இல்லாமல் போயிடுச்சு, அது என்னமோ உண்மைதான், அவங்ககிட்ட சண்டை போட்டேன் தவிர மற்றபடி அவங்க இருக்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் வந்து நான் ஒன்றும் நினைக்கல, அவங்க கோச்சிட்டு போவாங்க, நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டனால வந்த பிரச்சனை தான் இது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி பாரதியை வந்து வம்புழுக்கிறாங்க. அப்போ அறிவு பார்த்து வந்து பாரதி செமையாக பதிலடி கொடுக்குறாங்க. நீங்கள் சொத்துக்காக ஆசைப்பட்டவங்க தானே, அதை விட்டுட்டு இப்போ என்னடானா வந்து அக்கா மேலே புதுசாக என்ன பாசம் வந்திருக்கு அப்படின்னு கேட்குறப்ப, எங்களுக்குள்ளே வந்து நான் என்ன வேணாலும் அடிச்சுப்போம், ஆனால் நாங்கள் சொந்த பந்தம், நீ வந்து வெளியிலேருந்து வந்தேல்ல, உன் மனசாட்சியை தொட்டு சொல்ல, தமிழை வந்து எங்கள் அக்கா வந்து சொந்த பேத்தி மாதிரி தானே ஆதியும் ரெண்டு பேரும் பார்த்தாங்க, அப்படி இருக்கும்போது நீ அவங்களுக்கு தங்கத்தட்டில் வச்சு தாங்கியிருக்கணும், நீ அதை விட்டுட்டு இவ்வளோ மோசமாக வந்து நடந்துக்கிட்டது தப்பு தானே அப்படிங்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் பேச வேணாம். பாரதி வந்து செம கோவத்தில் இருக்காங்க. வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்றுங்க, இல்லையா வீட்டை விட்டு போங்க அப்படிங்கிறப்ப, நான் எதுக்கு போகணும், ஆதி வருவான், அவங்க அம்மா வந்து கிடைக்கணும்னு ஆசைப்பட்டுக்க, ஏன்னா பெங்களூர் போயிருக்கான்ல, அப்படி சப்போஸ் அவங்க அம்மா கண்டுபிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, ஆதிக்குள்ளே இருக்கிற இன்னொரு ஒருத்தன் இருப்பான் கோவக்காரன், அவனை நீ பார்த்துறாத, அது வரைக்கும் உனக்கு நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னான்னா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க அழகர். அப்போ வந்து கருப்பா நீ தான்ப்பா வந்து எங்கள் குடும்பத்துக்கு வந்து பக்கபலமாக இருந்து துணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அலமேலு பாட்டி வந்து மேலே வந்து கருப்புசாமி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து நான் கருப்பை வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேக வேகமாக நடக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா தர்மலிங்கம் வந்து லைட்டாக வந்து பயப்படுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்கு யார் எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறப்ப வந்து இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து வீட்டில் நிறைய குழப்பமாக இருக்குது, அவள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, பாரதிக்கு ஒரு நல்ல அருள்வாக்கு சொல்லுமா அப்படின்றப்ப இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, உனக்கு வந்து நல்ல வந்து புருஷனை வந்து நான் கொடுத்துருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உனக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையுமே வந்து உன் காலுக்கு அடியில் வந்து சுற்றிகிட்டு இருக்க, உன்னை நம்பி ஏமாற்றிக்கிட்டு இருக்க ஒருத்தனால தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ யாரையும் நம்பாத, கூடவே இருந்து உன்னை வந்து முதுகில் குத்துற மாதிரி ஆளுங்க தான் உன்கிட்ட ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நீ யாரை நம்புறையோ அவங்க வந்து உனக்கு ஏமாத்துறாங்க, யாரை நம்பக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அவங்க உனக்கு வந்து உதவி செஞ்சிகிட்டு இருக்காங்க. நல்லா யோசித்து பக்குவமாக வந்து முடிவெடு அப்படின்னு சொல்லி, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு பக்கபலமாக வந்து நான் இருக்கேன், என்னை தாண்டி உன்னால் வந்து யாரும் உன்னை மேலே தொட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பரிகாரம் ஏதாவது சொல்லு அப்படிங்கிறப்ப, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் என்னை நினச்சி வந்து நீ வந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு என்னை பார்க்கறதுக்காக விளக்கு போடவா, அதுக்கப்புறமா நான் உனக்கு வந்து நல்லதே நடக்கும் எப்போதுமே அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அழகர் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்து ஆண்டாளை கூப்பிட்டு, இங்கே பாரு, நீ சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு கிளம்பி போய் உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு. நிறைய பேர் உன்னை வந்து சூழ்ச்சி செஞ்சு தடுக்க பார்ப்பாங்க. ஆனால் நீ இங்கேயே இருக்கிற வரைக்கும் உனக்கு வந்து கஷ்டம்தான். நீ எப்போ வந்து நீ பிறந்த மண்ணை விட்டு வெளியில் போகிறியோ அப்போ தான் உன் புருஷன் கூட வந்து நீ சந்தோஷமாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் சாமி மலையேற போகிற அப்படிங்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து லக்ஷ்மி அம்மாவை பார்த்து வந்து சொல்கிறாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் வந்து உன் புருஷன் வந்து விளையாட்டுத்தனமாக நடந்துகிட்டு இருந்தது. இப்போ நாளுக்கு நாள் வந்து கொஞ்சம் யோசித்து எதுவும் செய்கிறதா இருந்தாலும் அவனோட நல்லது கெட்டது எல்லாமே வந்து அவன் செய்ய போகிற பாவ புண்ணியத்தில் தான் கிடக்கு. அவனை வந்து தேவையில்லாமல் இப்போ செஞ்ச வரைக்கும் பாவம் போகும், இனிமேயும் யார் விஷயத்துலையும் தலையிடாமல் ஒழுங்காக இருந்தாலே அவனுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மலையேறிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து கடையெல்லாம் ஓப்பன் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க அழகர் வந்து இந்த மாதிரி ஆதி வந்துட்டோம், அதுக்கப்புறமா கடையை திறந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கப்போ கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணுறாங்க ஆதி. என்ன இன்னமும் வந்து வீட்லேயே இருந்தால் எப்படி, நாளைக்கு கடையை திறக்கணும், வழி இருக்கா விட்டுவிட்டு நீ எதுக்காக இப்படி வந்து இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டது எதுக்காக அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதி ஃபோன் பண்ணுறப்ப பாரதியும் பக்கத்தில் இருக்காங்க. அம்மா போன விஷயம் என்னாச்சு, அம்மாவை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு தேடிக்கிட்டு தான் இருக்கேன், கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சிருவேன், அது இருக்கட்டும், நம்ம வந்து நீ கடையை திறக்கணும்னு நான் இவ்வளோ தூரம் நம்ம ரெண்டு பேரும் போராடினதை வந்து நீ திறக்காமல் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாயிட்டு போயிடும். அதனால் இதை மட்டும் நீ விட்டுறாத பாரதி, அவனை கடையை திறந்து சீக்கிரமாக வந்து வேலையை பார்க்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ பார்த்தியா என் நண்பன் வந்து இப்போ கூட வந்து நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப பாரதி கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டாள் வந்து சரி சரி நான் தூங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. எதுக்கு அப்படின்னா, ஆமாம் இப்போயே நான் வந்து புடவை கட்டிக்கிட்டு எல்லாமே அயன் பண்ணி ரெடி பண்ணால் தானே நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடி ஆகிற முடியும் அப்படின்னு சொன்னால், அப்போ கடையை திறக்கலாம் முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு அழகர் கேட்டேன்னா, ஆமாம் ஃபோன் பண்ணி ஆதி சொல்லிட்டாப்புல, இதுக்கப்புறம் நம்ம வந்து சாதிச்சு காட்டாமல் விட்டுறக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போயிட்டு வந்து இந்த புடவை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புடவையாக வந்து அழகருக்கு முன்னாடி வந்து வச்சு பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அதோட எபிசோடை வந்து அதிரடியாக முடிச்சிருக்காங்க.